Welcome to Mano three sixty. இன்றைக்கி நாம் பிரண்டை வச்சு பிரண்டை துவையல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே. இப்படி தான் இருக்கும், சூப்பராக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த பிரண்டை துவையல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பிரண்டையை வந்து எப்படி பண்ணணும்னா, எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு பறிச்சுட்டு இந்த பாருங்கள் இருக்கிற நாரம் நாலு பக்கமும் இந்த பாருங்கள், இந்த ஃபோர் சைடு இருக்குது பார்த்தீங்களா, நாலு பக்கமும் இந்த நாலு பக்கமும் இந்த நரம்பை வந்து இந்த மாதிரி எடுத்துடணும். என் கையில் வந்து நல்லா எண்ணெயை தடவிக்கிங்க. இதை தடவிட்டு இந்த ஃபுல்லாக நாலு பக்கமும் வந்து சீவி எடுத்துடணும். இதுதான் ஃபஸ்ட்டு இதை பண்ண வேண்டிய ப்ராசஸ். அதை பண்ணால் தான் இது இதாக இருக்கும். ஏன்னா கையில் வெறும் கையில் பண்ணிங்கன்னா கையெல்லாம் அப்படியே பிச்சுக்கும். அதனால் வந்து இந்த மாதிரி எடுத்து க்ளீன் பண்ணி இந்த சைஸில் வச்சுக்கோங்க. இதுதான் வந்து ஃபஸ்ட்டு ப்ராசஸ். எண்ணெய் தடவிங்க கையில். அப்படி எண்ணெய் தடவாதவங்க முடியாதவங்கலாம் என்ன பண்ணுங்க, க்ளவுஸ் போட்டுக்கலாம். கையில் ஒரு சின்னதாக க்ளவுஸ் மாதிரி போட்டுட்டு பண்ணிங்கன்னா உங்களுக்கு கையில் வந்து இது பண்ணாது. இதுதான் ஃபஸ்ட்டு ப்ராசஸ். இதை மாதிரி நறுக்கி வச்சுக்கோங்க ஃபஸ்ட்டு. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பிரண்டை துவையல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அந்த பிரண்டை துவையலுக்கு ஃபஸ்ட்டு நான் சொன்ன மாதிரி பிரண்டையை வந்து நாலு பக்கமும் உள்ள அந்த தோலை எடுத்துகிட்டு இந்த ந நரம்பு எடுத்துகிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி சின்னதாக வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா கடலப்பருப்பு ஒரு மூணு டீஸ்பூனு, ஒரு டீஸ்பூன் வந்து தனியா கொத்தமல்லி, வர கொத்தமல்லி, அதுக்கப்புறம் ஒரு ஏழு காஞ்ச மிளகாய் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு பெரிய துண்டு இஞ்சியை வந்து தோல் சீவி இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு இருபது இருபத்தி ரெண்டு வெங்காயம், சின்ன வெங்காயத்தை தோல் சீவி அதை தோலை உரிச்சிட்டு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா பூண்டு ஒரு ஒரு பத்து பதினஞ்சு பூண்டு பல் எடுத்து வச்சுங்க. அதுக்கப்புறமா வந்து ஒரு கப்பு வந்து தேங்காய் துருவல் எடுத்து வச்சுக்கணும். கொஞ்சோண்டு வந்து கருவேப்பிலை. இதுதான் இதுக்கு மொத்தம் தேவையானது. இதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பற்ற வச்சுட்டு நல்லா நல்லெண்ணெய் விட்டுக்குங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் மூணு ஸ்பூன் அளவுக்கு விட்டுக்குங்க. இது வதக்கிறதுக்கு எண்ணெய் காஞ்சதும் மூணு மூணு ஸ்பூன் கடலைப்பருப்பு சொல்லியிருக்கோம்ல, அதை வந்து போட்டுட்டு வந்து வறுத்துக்குங்க. அதுக்கப்புறமா காஞ்ச மிளகாவை ஒரு அந்த ஏழு காஞ்ச மிளகாவை அதில் போட்டுக்குங்க. அடுத்தது வந்து தனியா போட்டுங்க. அதையும் சேர்த்து வதக்குங்க. வதங்கினதுக்கப்புறம் ஒரு இருபது இருபத்தி ரெண்டு சொன்னோம்ல நம்ம சின்ன வெங்காயம் உரிச்சது, அதையும் இதில் போட்டு வதக்கிங்க. அதுக்கப்புறமா அந்த ஒரு பதினஞ்சு பதினெட்டு சொன்னோம்ல பூண்டு பல், அதையும் அதில் போட்டுங்க, வதக்குங்க சேர்த்து. அதுக்கப்புறம் இஞ்சி துண்டு இருக்குல்ல, குட்டியை நறுக்கி வச்சுருக்கோம்ல, அதையும் அதில் போட்டுங்க. எல்லாம் சேர்த்து வதக்கிங்க. அப்புறம் கருவேப்பிலை போட்டுக்கலாம் கொஞ்சம். அதுக்கப்புறம் அதுக்கப்புறமா இந்த பிரண்டை நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதையும் இதில் போட்டுக்கலாம். இந்த பிரண்டை துவையல் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது ஒரு பத்து பதினஞ்சு நாளுக்கு ஒரு தடவை கூட நம்ம செஞ்சு சாப்பிட்லாம். ரொம்ப நல்லது உடம்புக்கு. இது பிரண்டை வீட்டில் கூட சும்மா நட்டு வச்சாலே போகிறோம், அது பாட்டுக்கு வந்துடும். இல்லைன்னா கடையில் கூட இது வந்து க்ளீன் பண்ணியே கொடுப்பாங்க, அதுவும் கூட நம்ம வாங்கி செஞ்சுக்கலாம். சப்போஸ் கிடைக்காதவங்க வீட்டில் சும்மா நட்டு வச்சுருங்களேன், அது பாட்டுக்கு வந்துடும் கட கட கடன்னு.
பிரண்டை நல்லா வந்து வதக்கினதுக்கு அப்புறமா இந்த ஒரு கப்பு தேங்காய் துருவல் சொன்னோம்ல, அதையும் அதில் போட்டுக்கலாம். இந்த பிரண்டை வந்து பார்த்திங்கன்னா அந்த பச்சையிலேருந்து இந்த மஞ்சள் கலராக மாறணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இந்த பாருங்கள் மஞ்சளாக மாறிட்டு இருக்குல்ல, அந்த மாதிரி மஞ்சளாக மாறுற வரைக்கும் நீங்கள் நல்லா வந்து வதக்கி விடுங்க. அதுக்கப்புறமா புளி வந்து ஒரு கோலி குண்டு சைஸ், இதையும் வந்து அதில் போட்டு வதக்கிங்க. பச்சை மிளகாய் வந்து நான் ஒன்று வந்து சொல்லியிருந்தேன்ல, அது வந்து எப்படின்னா உங்களுக்கு தொகையில் அரைச்சி முடித்த உடனே உங்களுக்கு காரம் தேவைப்படுற மாதிரி இருந்ததுன்னா தாளிக்கும் போது இதையும் சேர்த்து தாளித்து அந்த தொகையிலையோ சட்டியில் கொட்டிக்கிங்க. வேணான்றவங்க இதை வந்து விட்டுடுங்க, அவாய்ட் பண்ணிவிடுங்க. அதுக்காக தான் நான் கொடுத்துருக்கேன் அந்த மாதிரி. ம் இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. உப்பு வந்து கல் உப்பை தேவையான அளவு போட்டுங்க. இதுக்கப்புறமா இது கொஞ்சம் ஆறுனதுக்கு அப்புறமா மிக்சியில் போட்டு லைட்டாக கொஞ்சம் தண்ணியை விட்டு அரைச்சிக்கங்க. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இப்போ வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு நல்லா. அதுக்கப்புறமா என்ன பண்ணுறோம், இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுக்கலாம். வாணலியில் வந்து எண்ணெயை விட்டு காஞ்சதுக்கப்புறம் அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் வந்து உளுத்தம் பருப்பு, கொஞ்சோண்டு வந்து பெருங்காயம், இதை போட்டு அப்படியே தாளித்து இந்த அப்படியே இந்த பிரண்டை தொகையில் அப்படியே கொட்டிக்க வேண்டியது. பெருங்காயத்தூளையும் போட்டுங்க. இது ஃபுல்லாக நல்லெண்ணெயில் தான் நம்ம செய்கிறோம். ஃபஸ்ட்டே நம்ம வதக்கினது வந்து நல்லெண்ணெய் தான். இப்போ நல்லெண்ணெய் தான் தாளித்து கொட்டணும். இதை பாருங்கள், இதை அப்படியே தாளித்து நம்ம தொகையில் மேலே அப்படியே கொட்டிக்க வேண்டியது தான். சூப்பரான உங்களுக்கு பிரண்டை துவையல் ரெடி ஆகிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம். பாருங்கள், பிரண்டை துவையல் சூப்பராக வந்திருக்கு. அப்படியே சாதத்தை வச்சுக்கிட்டு பக்கத்தில் இந்த பிரண்டை துவையலை போட்டு அப்படியே சாப்பிட வேண்டியது தான். செம்மையாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அழகாக வச்சுக்கிட்டு சூப்பராக பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.